குறிப்பா வீட்டுக்கு போவோம், பேசுவோம், உனக்கு இவ்வளவு ரைட்ஸ் இருக்கு, நீ இந்த இதுக்குள்ள போனீன்னா உனக்கு ஒன்றும் கிடையாது, வேலைக்கு போனா கூலி, இல்லைன்னா சும்மா கிடப்ப, நீ ஏன் அப்படி ஒத்துக்கிற, நீ வந்து சங்கம்னு வா, உனக்கு பிஎஃப் இருக்கு, இஎஸ்ஐ இருக்கு, இதெல்லாம் இருந்தா உன்னை பாதுகாக்கும் சொல்றோம், இவங்களோட போயிட்டா அங்க வேலைக்கு வேண்டாம்னு சொல்லிடுவாங்க என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. குறிப்பா அதையும் மீறி வரக்கூடிய நம்ம தொடர்ந்து அவங்கள சந்திப்பதில் அல்லது வெடி விபத்து நிகழக்கூடிய காலத்தில் கடைசி வரை அவங்களோட நாங்க கைகோர்த்து நிக்கிறதுனால அந்த தொழிலாளிக்கு நம்பிக்கை எங்க மேல ஏற்படுது. ஓம் சக்தி பட்டாசு வெடி விபத்து உலகமே அதிர்ந்த ஒரு வெடி விபத்து. அதுல முழுமையாக பட்டாசு தொழிற்சங்க தலைவர்கள், சங்கம் தான், இத்தனை சங்கங்களும் தோல்ல தூக்கி போட்டு கையில தூக்கிக்கிட்டு இடுப்புல வச்சுக்கிட்டு எல்லாம் ஓடிய ஒரு நிகழ்வு இப்பையும் மறக்க முடியாத நிகழ்வு. அதுல அத்துணை குடும்பங்களும் நம்மளோடு நின்னாங்க. அவங்களுக்காக தொடர்ந்து நாம கிடைக்க வேண்டிய நிவாரணம் கிடைக்கும் வரை அங்க போராடணும். விபத்து நடந்த இடத்துக்கும் அரசு மருத்துவமனைக்கும் வரக்கூடிய சாலையே இல்லை, குண்டும் குழியுமான பாதை, அதுல வாகனம் வர முடியல, ஆம்புலன்ஸ் வர முடியல, தீயணைப்புத்துறை வண்டி வர முடியல. ஏதோ வெறும் சங்கம் செத்தா போய் நிற்கும், காசை வாங்கி கொடுக்கும், அத்தோட போயிடும் அல்ல. அதன் பின்னால் காயமடைஞ்ச தொழிலாளி அவருக்கான வாழ்க்கை எதிர்காலம் கேள்வியா இருக்கு. இது ஒரு மிக அழுத்தமான நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ பட்டாசு பிரச்சனை, சம்பளத்துல பிரச்சனை, அல்லது பிஎஃப்ல பிரச்சனை, அல்லது வேலையில பிரச்சனை, அல்லது எனக்கு வேலையில நீ வெளியே போன்னு சொல்லிட்டா அடுத்த செகண்ட் நம்ம தொழிற்சங்க அலுவலகத்தை நோக்கி வர்ற ஒரு நிலைக்கு முன்னேறி இருக்கிறோம்.